கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மின்னல் தாக்கி 4 பேர் விவசாய நிலையத்தில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மின்னல் தாக்கி 3 பெண்கள் ஒரு ஆண் என 4 பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், இந்த பரிதாப சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வடகிழக்கு பருவமழை இன்று துவங்கி இருக்குது. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்துல நேற்று முதலே மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. பல்வேறு இடங்களில் கனமழையாக இந்த மழை பெய்து வரும் நிலையில கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கழுதூர் கிராமத்தை சேர்ந்த மக்கள் அருகே இருக்கிற மக்காச்சோள வயல்ல உரம் வைக்கும் பணியில ஈடுபட்டு இருந்தாங்க. அதாவது இந்த மழை பெய்யும் போது உரம் வைத்தால் அதற்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய வேலை இல்லை என்பதால் அந்த பணியானது இன்று மாலை மிக வேகமாக நடைபெற்று வந்தது. அப்பொழுது அந்த வயலில் திடீரென இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்த நிலையில அந்த பகுதியில திடீரென பலத்த சத்தத்துடன் இடி மற்றும் மின்னல் அந்த வயல்ல தாக்கிச்சு. விவசாய நிலத்தில கூலி வேலை செஞ்சுட்டு வந்த கழுதூர் கிராமத்தை சேர்ந்த கனிதா, பாரிஜாதம், சின்ன பொண்ணு மற்றும் அரியநாச்சி கிராமத்தை சேர்ந்த ராஜேஸ்வரி ஆகிய 4 பேர் பார்த்தோம் அப்படின்னா மின்னல் தாக்கியதை சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்துட்டாங்க. மேலும் ஒரு பெண்ணிற்கு 2 கண்களும் பறிபோன நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. விவசாய கூலி தொழிலாளர்கள் 4 பேர் மின்னல் தாக்கி விளைநிலத்திலே உயிரிழந்த சம்பவம் கடலூர் மாவட்டத்தில் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
நன்றி தேவநாதன் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.